வரும் மாலை நேரத்தில் நிலக்கடலைக்கு பார் பிடிக்கிறாங்க. கொத்துக்கார் வந்து பாருங்க, கொத்துக்கார் வந்து வாய்க்கால் எடுக்கிறாரு. எங்கள் சித்தப்பா பொது வஞ்சி எடுக்கிறாரு. பாருங்க, வாய்க்கால் எடுத்து கட்டிகிட்டே வராங்க. பாருங்க, ஆரி பயிருக்கும் நாங்கள் தான் பார் பிடிச்சோங்க. ஒரு வயல் முழுசாக வாய்க்கால் பொது வஞ்சி வாரத்து வாய்க்கால் முழுசாக எடுத்து கட்டிட்டேங்க. ஏன்னா மொத்த வயலுமே ரெண்டு வயலுமே வாய்க்கால் பொது வஞ்சி முட்டுக்கரை எல்லாம் எடுத்து கட்டின பின்னாடி டக்குன்னு பாத்தி வந்து ரெண்டு ரெண்டு பேராக ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து அப்படியே பாத்தி தடுக்க ஆரம்பிக்கலாம். பாருங்க, சாயங்காலம் பாருங்க, இப்போ வந்து வாய்க்கால் வந்து நான் எடுத்து கட்டுறேன், அவர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு.
உங்களை எடுக்கிறேன், உங்களை எடுக்கிறேன்.
ஆ தேவையில்ல எடுத்துக்கலாம். பாருங்க, மொத்தம் ரெண்டு வயல். ஃபஸ்ட்டு வாய்க்கால் பொது வஞ்சி மட்டும் எடுத்து கட்டிட்டு போகிறாங்க. அடுத்தது தான் பாத்தி பிடிக்க போகிறாங்க. டக்குன்னு அந்த வாய் அந்த வயலும் பொது வஞ்சி வாய்க்கால் ரெண்டையும் எடுத்து கட்டிட்டு அங்கேருந்து பிடிக்க ஆரம்பிச்சாங்களா மட மட மடன்னு பாத்தி தடுத்துட்டு வந்துடுவோங்க. நிலக்கடலை கடலக்கொட்டன்னு உங்கள் எங்கள் ஏரியாவில் வேர்க்கடலை. பாருங்க எங்கள் சித்தப்பா, பாருங்க எங்கள் சித்தப்பா வந்து பொது வஞ்சி எடுக்கிறாரு. இன்னொரு சித்தப்பா வந்து வாய்க்கால் எடுத்து கட்டுறாரு. கொத்துக்கார் வந்து வாய்க்கால் எடுக்கிறாரு பாருங்க. பாருங்க, அவ்வளோதான். இன்னும் ஒரு வாய்க்கால் ஒரு பொது வஞ்சி, அடுத்தது ஒரு வாய்க்கால். பாருங்க, கம்பி மாதிரி இருக்கு பாருங்க. மொத்த வயலுமே வாய்க்கால் பொது வஞ்சி எடுத்து கட்டியாச்சு. அடுத்தது பாத்தி மட்டும் தடுக்கணும். பாருங்க, பொழுதே போயிடுச்சு. இன்னும் வந்து இந்த ஒரு வயல் வாய்க்கால், இது வந்து நான் எடுத்த வாய்க்கால். பாருங்க, பாத்தி வந்து தடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு வயல் முழுசாக முடிச்சிட்டேங்க பக்கமாக. லாஸ்ட்டு சரவு. இன்னொரு வயல் வந்து காலையில் தான் வந்து பிடிக்கணும். பாருங்க, பொழுதே போயிடுச்சு. பாருங்க, சிறு சிறு பாத்தியாவே தடுத்துக்கிறாங்க, நல்லா லென்த்து லென்த்தாக. பாருங்க, காலை பொழுதில் நிலக்கடலைக்கு பாரு பிடிக்கிறாங்க. பாருங்க, எவ்வளோ சிறுஞ்சிரும் பாத்தியா எவ்வளோ மட்டமாக எடுத்து கட்டுறாங்க பாருங்க. பாத்தி போடுறாங்க பாருங்க. பாருங்க, சின்ன சின்ன பாத்தியா சின்ன சின்ன பாத்தியா. ஆனால் தண்ணி வந்து வடியாத தண்ணி தான். ஆனால் நாங்கள் வந்து சின்ன பாத்தியாக தான் போட்டால் தான் டக்குன்னு பாய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மட்டமும் கட்ட முடியும். பெருசு பெருசாக போட்டால் இழுத்து கட்ட முடியாது.
பாருங்க, என் சித்தப்பனும் நானும் ஒரு பாத்தி பிடிக்கிறாங்க செரவு. என் சித்தப்பனும் கன்றி மாமனும் ஒரு பாத்தி பிடிக்கிறாங்க ஒரு செரவு.
தண்ணியெல்லாம் சூப்பராக பாயம்பா.
இதுதான் இன்னும் இவ்வளோ தான் இருக்குது எடுத்து காட்டுறது. பாருங்க, அவ்வளோதான், இன்னும் ரெண்டே செரவு தான் இருக்குது. இது மட்டும்தான் இருக்குது. அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்துட்டேங்க. தலை விழுந்து நேற்று சாயங்காலம் வந்து அது பிடிச்சுங்க, காலையில் வந்து இது பிடிச்சிட்டுங்க. பாருங்க, நான் ஃபஸ்ட்டு எடுத்து காட்டுறேன், எங்கள் சித்தப்பா வந்து அடுத்தது எடுத்து காட்டுறாரு.
என்ன பண்ற, உனக்கு டெய்லியும் வருது பணம். நாங்க என்ன பண்ண முடியும்? எல்லா காலமும் உனக்கு மட்டும் வர்றதில்லை டெய்லியும். டெய்லியும் தான் சொன்னான்.
அவ்வளோதான், இதுதான் கடைசி பாத்தி.
இது மாமா
மற்ற வயலுமே முடிஞ்சிச்சு.
அடிச்சுடுவாரு. மாமனை இப்படி பேசுங்க அப்படின்னாரு.
அதான் பார் பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாருங்க, விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்த வயலுமே நிலக்கடலைக்கு பார் பிடிச்சிட்டுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சது நல்லா சிறுங்கிரும் பாத்தியா அழகாக பிடிச்சிருக்கோம் பாருங்கள். நல்லா மட்டம் கட்டி ரெண்டு வயல் மொத்தம். நேற்று சாயங்காலம் அது பிடிச்சிட்டுங்க, இப்போ வந்து இது பிடிச்சிட்டுங்க.